தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று சஷ்டாஷ்டக தோஷம் என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். சமஸ்கிருதத்தில் ஷஷ்ட என்றால் ஆறு என்று பொருள், அஷ்டக என்றால் எட்டு என்று பொருள். ஜோதிடத்தில் நாங்கள் சஷ்டாஷ்டக தோஷம் என்று குறிப்பிடுவது என்னவென்றால், எந்த ஒரு லக்கினத்திற்கும் அந்த லக்கினத்தின் அதிபதி லக்கினத்திற்கு ஆறாம் வீட்டில் அல்லது எட்டாவது வீட்டில் இருப்பது சஷ்டாஷ்டக தோஷமாகும். ஒருவரது ஜாதகத்தில் சஷ்டாஷ்டக தோஷம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை தமது வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நிறைய தடைகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படும். சஷ்டாஷ்டக தோஷத்தில் சில விதிகள் இருக்கின்றன. அதன்படி லக்கினத்தின் அதிபதி ஆறாம் வீட்டில் அல்லது எட்டாம் வீட்டில் இருந்தாலும் யாருக்கெல்லாம் பாதிப்பு இல்லை என்று பார்க்கலாம். மேஷம் லக்கினத்திற்கு செவ்வாய் அதிபதி. அவர் எட்டாம் வீடான விருச்சிகம் ராசியின் அதிபதி ஆவதால் மேஷம் லக்கினத்துக்கு விருச்சிகம் ராசியில் செவ்வாய் இருந்தால் மேஷம் லக்கினத்துக்கு சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. ரிஷபம் லக்கினத்திற்கு அதிபதி சுக்கிரன். அவரே ஆறாம் வீடான துலாம் ராசிக்கும் அதிபதி என்பதால் அவர் துலாம் ராசியில் இருந்தால் ரிஷபம் லக்கினத்துக்கு சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. துலாம் லக்கினத்திற்கு சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் எட்டாம் வீடான ரிஷபத்திற்கும் அதிபதியாக இருப்பதால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தால் துலாம் லக்கினத்துக்கு சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. மேலும் சுக்கிரன் ஆறாம் வீடான மீனத்தில் உச்சம் பெறுவதால் சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. விருச்சிகம் லக்கினத்திற்கு செவ்வாய் அதிபதி. அவர் ஆறாம் வீடான மேஷ் ராசிக்கும் அதிபதி ஆவதால் செவ்வாய் மேஷத்தில் இருந்தால் விருச்சிகம் லக்கினத்துக்கு சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. தனுசு லக்கினத்திற்கு அதிபதி குரு. இவர் எட்டாம் வீடான கடகத்தில் உச்சம் பெற்றிருந்தால் தனுசு லக்கினத்துக்கு சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. இந்த சஷ்டாஷ்டக தோஷம் என்ற அமைப்பு ஒருவரின் லக்கினத்திற்கு மட்டும்தான், ராசிக்கு சஷ்டாஷ்டக தோஷம் கிடையாது. ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடம் ராசி என்று சொல்லப்படும். இந்த சந்திரன் லக்கினத்துக்கு ஆறு மற்றும் எட்டாம் இடங்களில் இருந்தால் சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. சஷ்டாஷ்டக தோஷத்தை திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் கவனிப்பார்கள். இங்கு பெண்ணுடைய ஜாதகத்தை வைத்து ஆணுக்கு பொருத்தம் பார்க்கும்போது இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கும் ஆணையும் பெண்ணையும் இணைத்து திருமணம் செய்யக்கூடாது என்பது ஜோதிடருக்கு தெரியும். இவ்வாறு இருக்கும் அமைப்பு திருமணத்துக்கு உகந்ததல்ல என்று ஜோதிடர் கூறுவார். ஜோதிடர் உதவியின்றி சுயமாக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொண்டால் திருமணத்துக்குப் பிறகு சிறிய பிரச்சினை வந்தாலும் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு தம்பதிகள் சண்டையிட்டு வாழ்க்கையில் நிம்மதியில்லாமல் செய்து கொள்வார்கள். பொதுவாக பெண் ராசிக்கு ஆறாம் எட்டாம் ராசிகளில் இருக்கும் ஆணையும் பன்னிரண்டு இரண்டு என்ற அமைப்பில் இருக்கும் ஆணையும் திருமணத்துக்கு இணைக்கக்கூடாது. இந்த அமைப்பும் சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கும் அமைப்பும் ஒன்றானால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கும் தம்பதிகளின் பார்வைகள் எப்போதும் எதிர் திசையில் பயணிக்கும். மேலும் அவர்களின் கருத்துக்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு சிறிய விஷயத்தில் தொடங்கி தங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்கள் வரை ஒவ்வொரு விஷயத்திலும் மனம் மாறுபடுவார்கள். ஒருவரையொருவர் அடிக்கடி விமர்சிப்பது, தங்கள் வாழ்க்கை துணையை பற்றி பிறரிடம் குறை சொல்வது இப்படி நிறைய இருக்கும். தம்பதிகளுக்கு இடையேயான வாக்குவாதங்கள், மாறுபட்ட கருத்துக்களோடு இருப்பது, இதெல்லாம் வாய்மொழி துஷ்பிரயோகத்தில் ஆரம்பித்து சில நேரங்களில் உடல் ரீதியான தாக்குதல் வரை சென்றுவிடும். சஷ்டாஷ்டக தோஷத்துக்கு பரிகாரம் என்று எதுவும் முற்கால நூல்களில் சொல்லப்படவில்லை. ஆகவே திருமண விஷயத்தில் கவனமாக இருக்க தமிழ் ஜோதிட நிலையம் அறிவுறுத்துகிறது.